Hello guys, welcome back to S L Anime seven. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, renegad immortalோட எபிசோட் எழுபத்தி நாலு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்க எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்து வந்து இந்த எபிசோட பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த அனிமையோட ஸ்டோரி லைன்ஸ்லாம் புரியும். அப்படியே சேனலுக்கு யாராவது இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் செக் பண்ணி பாருங்க. நல்லா இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோடு எதில் முடிஞ்சிருக்கும், காலங்காலமாக ஒரு வயசானவர் அந்த ஊருக்குள்ளே எல்லாரையுமே ஏமாத்திட்டு சுற்றிக்கிட்டு இருக்கவர் திடீர்னு அவரோட பவர்ஸை யூஸ் பண்ணிட்டு ஹீரோவை பையன் பிரிவை நோக்கி கூட்டு போயிருப்பாரு. அந்த டெலிபோர்டேஷனை பார்த்தே ஹீரோ பயங்கரமா ஷாக் ஆயிருப்பான். பட் ஆனா அதை விட பெரிய அதிர்ச்சியா அந்த வயசானவர் பையன் பிரிவோட லீடர் வந்து கேட்கும்போது இவன் தான் என்ன கூட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல ஹீரோவும் ஷாக்கோட பார்க்க அவங்களும் கடுப்போட அட்டாக் பண்ண இன்னைக்கு எபிசோட அதுல தான் ஸ்டார்ட் ஆகுது. எபிசோடோட ஆரம்பத்திலே அந்த பையன் பிரிவை தான் காமிக்கிறாங்க. பிரிவுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா சீடர்கள் மொத்த பெருமா அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை சுத்தி வளைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவை சுத்தி முப்பதுக்கும் மேல இருக்கக்கூடிய நாசைன் சோல் ரிலிமை சேர்ந்தவங்க, சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலிமை சேர்ந்த லீடர்ஸ் எல்லாரும் கடுமையான கோபத்துல நின்றுகிட்டு இருக்கும்போது எங்க பிரிவு உங்களை எந்த விதத்துல காயப்படுத்துச்சு, நீங்க அதை மட்டும் சொல்லலாம், இந்த இடத்தை விட்டு வெளியே போக முடியாதுன்ட்டு லீடர் சொல்ல ஹீரோ தன்னோட மனசுக்குள்ளே என்னோட பிளாகை உபயோகப்படுத்திட்டு என்னால ரெண்டு சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலிமை சேர்ந்தவங்களை தடுக்க முடியும், இருந்தாலும் மத்தவங்க முன்னேறி போக போக யாருக்கையாச்சும் நான் சிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவும் பையன் பிரிவில் நிறைய சோல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமா சேர்ந்தவங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அவங்க எல்லாரையுமே சவால் விட தான் வந்திருக்கேன், இது கொஞ்சம் தவறான முறையா இருக்கலாம், என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள ஹீரோனோட ஸ்வாட் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண இதனால அந்த இடத்துக்குள்ள தண்ணி ஆட்ரிபியூட்டை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆமை ஒன்று வெளியே வருது. அதுவும் பிரம்மாண்ட உருவத்தில் இருக்கு. ஹீரோ இதோட சிலையை ஆல்ரெடி செதுக்கி வச்சிருப்பான் வீட்டில். வந்த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் அந்த இடத்துக்குள்ள இருந்து எக்கச்சக்கமான எனர்ஜிஸை கேதர் பண்ணது மட்டும் இல்லாம டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிலீமா சேர்ந்தவங்க மேல அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் சென்சோல் ரிலீமோட மிடில் ஸ்டேஜா நீலாம் எனக்கு ஒரு ஆளே இல்லை அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட எனர்ஜி யூஸ் பண்ண சேஞ்ச் ஆன கிளைமேட்குள்ள இருந்து ஒரு மிருகம் ஒன்று வருது. வந்ததும் அந்த இடத்துக்குள்ள இருந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க ரெண்டு அட்டாக்கும் கிளாஷ் ஆகுது. இதனால ஆமா கொஞ்சம் பின்னாக்கி தள்ளப்படுது. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து இன்னமும் அதுக்கு பேரியர்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்க பாதுகாப்புக்கு இருந்தாலும் அது எல்லாத்தையுமே உடச்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. கடைசி பேரியர் மட்டும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க க்ளோன் ஆக்டிவேட்டர்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அது அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு க்ளோனை உருவாக்க அந்த பேரியரை உடைச்சது மட்டும் இல்லாம அந்த ஆமையோட கழுத்தை பிடிச்சி அந்த இடத்துக்குள்ள இருந்து சுக்குநூறாக்கிடுது. இதனால ஹீரோவுக்கு பிளட் வாமிட்டோட பாதிப்பு ஏற்பட அதுங்க ரெண்டுமே பயங்கர பக்கத்துல ஹீரோவை கொல்றதுக்காக வரும்போது திடீர்னு எல்லாமே ஸ்டன் ஆகுது. இந்த இடத்துக்குள்ள என்ன டைம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கு, பட் இதுவும் ஒரு வேளை டெலிபோர்டேஷனா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அதிர்ச்சி ஆகிட்டு இருக்கு. வயசானவரோ இன்டென்ட் ரிலீம் அப்படிங்கிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி, அதை நீ குறைச்சு மதிப்பிடக்கூடாது, அதனால அதை நல்லா புரிஞ்சுக்க ட்ரை பண்ண அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து மிருகத்தை விட்டு அனுப்ப அது அப்படியே ஹீரோவை ஒரு இல்யூஷனுக்குள்ள ஆழ்த்துது. அந்த இடத்துக்குள்ள இருந்து எக்கச்சக்கமான ஹியூமன்ஸ் கத்துறது, கதறது, அழுகிறது, சண்டை போடுறது அப்படின்ட்டு எக்கச்சக்கமா கேட்க ஆரம்பிக்குது. இவங்களோட குரல்களே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை பயங்கரமா தாக்கிக்கிட்டு இருக்கு. ஹீரோ அதை தடுக்கணும்னு நினைக்கிறான். இது என்னோட சோல் பவர்ஸை இழக்க விடுற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து கதறிக்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவால ஒன்றும் பண்ண முடியல. அதோட சத்தம் எல்லாமே ஹீரோவோட காதை கிழிக்கிற மாதிரி இருக்கு. என்னோட இந்த இன்டென்ட் ரிலீஃப் உணர்ச்சி அற்றது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துக்குள்ள இருக்க யாருக்குமே எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த இடத்துக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு பாடி ஹீரோ அடிக்க ஹீரோவோட சோல் அந்த இடத்துக்குள்ள இருந்து தனியா பிரிஞ்சு வர மாதிரி தெரியுது. பட் இருந்தாலும் அப்போ ஒன்று சேர்ந்துரா இதே மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து இருக்கக்கூடிய எல்லா க்ளோன் உருவங்களும் ஹீரோவோட உடம்புக்குள்ள பூந்து பூந்து போய்கிட்டு இருக்கு. ஹீரோவுக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்துல இது ஹீரோவோட பழைய விஷயத்தை ஞாபகப்படுத்துது. அது மட்டும் இல்லாம ஹீரோவுக்கு வலியை கொடுக்குது. ஹீரோவோட சோல் பவர்ஸை ட்ரைன் பண்ணுது. இப்படியே போனா ஹீரோவையே கொன்னுடும் போல. அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் ஒட்டுமொத்தமா ஹீரோவை அழிக்க போகும்போது அவனோட அந்த இன்டென்ட்லயும் பிரேக் ஆகுது. என்னடான்னு பார்த்தா பார்த்த வேலை வயசானவர் தான், பரவாயில்ல உன்னோடது நான் எதிர்பார்த்த மாதிரி நல்லா தான் இருக்கு. ஹீரோ நடந்ததுலேருந்தே இன்னும் வெளியே வரல. அந்த விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறான். எந்த ஒரு உணர்ச்சிகளும் இல்லாம உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சியை கட்டுப்படுத்தல, உணர்ச்சியை வெளிக்கொண்டு வரல, இதுதான் அவனோட இன்டென்ட்லியுமா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொன்னது மட்டும் இல்லாம இவன் ஒரு உணர்ச்சியே இல்லாத ஒரு கடவுளா மாறுறதுக்கான ஒரு வழியை தேர்ந்தெடுத்திருக்கானாமா. அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லாமே அழிஞ்சு அதே சமயத்துல ஹீரோ அந்த பக்கம் கண்ணை திறந்து பாக்குறான். பிரிவை சேர்ந்தமா அந்த இடத்துக்குள்ள இருந்து நீங்க உங்களோட ஸ்டூடெண்ட்டுக்கு நாசேன்னு சொல்லி பிரேக் பண்றதுக்காக இன்டென்ட் புரிய வைக்கிறதுக்காக இந்த இடத்துல கூட்டு வந்திருக்கீங்களா சீனியர்ன்ற மாதிரி கேட்க வயசானவர் நக்கலோட ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே அப்புறம் நீ வாமா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு பொண்ணை கூப்பிட அந்த பொம்பளை சரியான கோவக்கார பொம்பளையா இருக்கும் போல. சீனியர் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, அதே சமயத்துல இது எங்களோட பையன் பிரிவு, பையன் பிரிவுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆட்களையும் கூப்பிட்டு உங்களுக்கு வேலை வாங்க அனுமதி இல்லைன்ற மாதிரி சொல்ல வயசானவரா யாய் இரு இரு பரண்டி இரு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து பையங்கள்லாம் தேடிக்கிட்டு இங்க தானே வச்சேன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு டோக்கனை தூக்கி போறாரு. இந்த டோக்கன் எந்த டோக்கன்னா இந்த இடத்தோட எல்டர் டோக்கனா, இது எல்டர் டோக்கன் இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு எல்லாருமே மரியாதை செலுத்துறாங்க. சீனியர் இந்த எல்டர் டோக்கன் இந்த எல்டர் டோக்கன் இருக்கிறதுனால நாங்க எல்லாருமே உங்களுக்கு தானே வரங்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த எல்டர் டோக்கனை இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்காக பயன்படுத்த போறீங்களா, உங்க ஸ்டூடெண்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு இதை உபயோகப்படுத்தி ஆகணுமா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு அனுப்புன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த லேடி அந்த இடத்துக்குள்ள இருந்து சரின்ற மாதிரி கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு ஒரு நல்ல மாஸ்டர் கிடைச்சிருக்காரு, என்னோட காலகட்டத்தில் எனக்கு இப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்புகள் இருந்தா நான் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களை அட்டன் பண்ணாதவே இருந்திருப்பேன். அதாவது இவங்களோட லைஃப்ல இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இன்டென்ட் ரிலீமா புரிஞ்சிருக்காங்க போல. அந்த இடத்துக்குள்ள இருந்து ஃபெதர்ஸ் அமைச்சு விட்டுக்கிட்டு இருக்க ரோஜா பூக்களோட நிறைய இதழ்கள் அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை சுத்தி வளைக்க ஆரம்பிக்குது. தூங்கு தூங்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் அந்த இடத்துக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. இது என்ன விதமான இன்டென்டா இருக்கும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட உருவம் தெரிய ஆரம்பிக்குது. ஹீரோயினியும் நீ ரொம்ப களைப்புல இருக்க, பொறுமையா தூங்கு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவங்க சொல்ல லீசா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டே அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து மயக்கமாகறான். அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ இப்ப தூங்குற கட்டத்துக்கு போயிட்டான். ஹீரோ தூங்குனாலும் அதே சமயத்துல இப்ப ஹீரோ ஒரு ஆட்கிணத்துக்குள்ள விழுந்துகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அப்படியே ஹீரோ பள்ளத்துக்குள்ள விழுந்துகிட்டே கிடக்கான். இந்த இன்டென்ட்லயும் ஹீரோவோட மனசுக்கு பிடிச்சவங்களை வச்சு ஹீரோவை உறக்க நிலைக்கு அனுப்புறது மட்டும் இல்லாம ஹீரோவை அப்படியே ஒரு ஆழத்துல கிணத்துக்குள்ள தள்ளி கொள்ற மாதிரி தண்ணிக்குள்ள விழுந்த ஹீரோவோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆறாக்களோட கிறிஸ்டல்லாம் இருக்குல்ல எல்லாமே வந்து ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து இப்ப பழைய நிலைமைக்கு வர வைக்குது. அந்த இன்டென்ட்லயுமே பிரேக் பண்ண வைக்குது. வெளியே வர ஹீரோ இந்த ஆறாக்களோட மணி மட்டும் என்கிட்ட இல்லைன்னா நான் கண்டிப்பா இறந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பேக் அடிக்கிற அந்த லேடியும் இதுதான் முத முறை நான் சென்சோல் ரிலேம்ல இருந்துகிட்டு ஒரு பையன் என்னோட இன்டென்ட் ரிலேமை பிரேக் பண்ணுது, உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. வயசானவர் சுத்தி சுத்தி பாக்குறாரு. அந்த இடத்துக்குள்ள ஒருத்தர் மட்டும் அவருக்கு ரொம்ப விசித்திரமா தெரியுது. ஏய் நீங்க வா உன்னோட இன்டர்நெட்லயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இரடா நின்னுக்கிட்டே இருக்க, வாடா சீக்கிரம் உன்னை முடிச்சுட்டு போலான்னு இருக்கேன் நானு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள அவர் சொல்ல, என்னோடது ரொம்ப கொடூரமானது, அவனால தாங்க முடியாது, செத்துருவான்ற மாதிரி சொல்ல, ஆஹா நான் இருக்கும்போது அவனை சாகடிச்சிருவியா, சரி நீ வந்து என்ன பண்ண முடியுமோ பண்ற அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து அவர் சொல்ல, இவர் சொன்னதை கேட்டு கடுப்பாரமா அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர வேகத்துல முன்னாடி வரான். வந்த அடுத்த நிமிஷமே அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட இன்டென்ட் பவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த இடமே கிழிச்சுக்கிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்ல மாற ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான இடமா மாறுது. அதாவது ஒரு சில காமிக்லாம் பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் ஆகும் அந்த மாதிரி ஒரு ஃபீலுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்கு. அதாவது இன் யான் எனர்ஜி மட்டும் இருக்கக்கூடிய ஒரு வேர்ல்டை கிரியேட் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இது என்னோட உடம்புல இருக்கக்கூடிய சோல் பவர்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோவை சுத்தி ஒரு டார்க் கிளவுடு மட்டும் இல்லாம காலுக்குள்ள ஒரு சுழலை சுத்திக்கிட்டு இருக்கு. ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தன்னோட பவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இதை தாங்கணும் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து கஷ்டப்பட்டு தாங்க ட்ரை பண்றான். ஒன்னும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அந்த இடத்துக்குள்ள ஹீரோவோட கை காலெல்லாம் நடுங்க, ஹீரோவுக்கு வயசே ஆகுது, ஹீரோவுக்கு ஏஜ் அதிகரிக்கிறதுனால பவர்ஸ் அந்த இடத்துக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஹீரோ பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்கா. ஹீரோவை கொல்ற ஸ்டேஜுக்கு போயிட்டு அப்படியே ஹீரோ மயக்கமாயி அந்த இடத்துக்கு வந்து கீழே விழுந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷமா அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த கிளவுடுக்குள்ள இருந்து ஒரு பெரிய ஹேண்ட் ஒன்று வந்துகிட்டு இருக்கா. ஹீரோ அவ்வளவுதான் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ஹேண்ட்ல ஹீரோ சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னடான்னு பார்த்தா இதை பார்த்ததும் அந்த இடத்துக்குள்ள இருந்து வயசானவர் தான். இந்த நபரோட இன்டர்நெட்லயும் பவர்ஸை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு வயசு அதிகரிக்குது. இது மட்டும் வயசை டைரக்டா தாக்குச்சுன்னா இது ரொம்பவே கொடூரமானதா இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ சொல்ல, அவரும் என்னோட இன்டர்நெட்லயும் ஏஜ் அதிகரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. வயசானவரோ இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தவர் கையை தட்டிக்கிட்டு ரொம்பவே அற்புதமான விஷயம், இந்த இன்டர்நெட்லயும் பார்த்து நானே ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். வருங்காலத்துல உன்னால அசண்டன் ஸ்டேஜ் அட்டன் பண்ண முடியும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த டோக்கனை வச்சுக்க நீ தகுதியானவ, இந்த பிடிச்சிக்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ரெண்டு பேருமே டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறானுங்க. அசண்டன் ஸ்டேஜ் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆனாலும் தெரியல. ஆனா வயசானவர் சொல்லியிருக்காரு, அறக்க பறக்க ஓடி வர ஐயோ டெலிபோர்டேஷன் பண்ணி பண்ணி என்னால முடியலடா சாமி அப்படின்ட்டு வயசானவர் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்க. ஹீரோவா சீனியர், ஆனா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அந்த டோக்கன்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்க, அட அது கிடக்கடா அதெல்லாம் ஒரு உடஞ்ச டோக்கன் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கீழே தர்ற மேசைக்கு மேல இன்னும் எக்கச்சக்கமான டோக்கன் கீழே போடுறாரு. ஐயோன் பிரிவு, தைஜூ பிரிவு அப்படின்ட்டு எல்லா பிரிவோட டோக்கனும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஞ்சாவது லெவல் கல்டிவேட்டர் லேண்டோட ஒரு டோக்கன், அது மட்டும் இல்லாம இப்ப போன பையூன் பிரிவோட கட்டளை டோக்கன் வேற வச்சிருக்காரு. ஹீரோவா சீனியர், உங்களோட ஒரு ஒரு விஷயங்களும் ரொம்பவே மர்மமானதா இருக்கு, நீங்க ரொம்பவே அற்புதமானவர்ன்ற மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ மரியாதை செலுத்த, என்னடா உனக்கு நான் நிறைய காமிச்சிருக்கேன், ரொம்ப ஷாக்காமன்னு பார்த்தா கொஞ்சமா பேசுறேன், சரி விடு விடு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து வயசானவர் உனக்கு இன்டென்ட் புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காக தான் இந்த தொப்பியை கொடுத்தேன், சீக்கிரத்தை கழட்டி கொடுத்துரு அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து அவர் அப்படியே விட்டு கிளம்புறாரு. என்னடா ஆச்சு இந்த மனுஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஹீரோ அமைதியா உட்காந்துட்டு இன்டென்ட் ட்ரில்லிங் அப்படின்ட்டு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போதைக்கு ஹீரோ பவர்ஃபுல்லான மூணு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ட்ரில்லிங் சேர்ந்தவங்களை பார்த்து வந்திருக்கான். அடுத்த நிமிஷமே ஹீரோ கேண்டில பார்த்து வச்சுட்டு உட்காந்துட்டாப்ல. நைட்டு ஃபுல்லா உட்காந்துக்கிட்டு வரைய ஆரம்பிக்கிறான். அந்த ஏஜை கண்ட்ரோல் பண்ணாரு பாத்தீங்களா, ஏஜ் அதிகரிச்சாரு. அந்த மாஸ்டர் தான் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணு அப்புறம் இன்னொரு மாஸ்டர், அந்த ஃபீலிங்ஸே இல்லாத ஒரு மாஸ்டர் இருந்தாரு. அவங்க ரெண்டு பேரையும் ஹீரோ செதுக்கி முடிச்சுட்டான் ஆல்ரெடி. ஹீரோவுக்கு அந்த உணர்ச்சியே இல்லாத இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். என்ன விஷயம்னா, உணர்ச்சி அப்படிங்கிறது என்னோட மனசுக்குள்ள இருந்தாலும் அதை நம்மளால கட்டுப்படுத்திக்க முடியும். இருந்தாலும் இந்த ஏஜ் அப்படிங்கிறது இந்த ஏஜ் அப்படிங்கிறத பத்தி புரிஞ்சுக்க முடியல அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து செதுக்கிட்டே இருக்க திரும்ப திரும்ப அந்த சிற்பம் உடஞ்சிக்கிட்டே தான் கிடக்கு. திடீர்னு வாசலோட பெல்லும் தட்டுது. குட்டி பையனும் மாமா நான் உங்களுக்காக சரக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து கொஞ்சமா ஒத்துட்டு மாமா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து சொல்ல ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அடுத்த நிமிஷமா திரும்பியும் ஹீரோ சிலைகளை செதுக்கிக்கிட்டே இருக்கான். ஹீரோ அந்த இடத்துக்குள்ள எந்த அளவுக்கு சிலையை செதுக்கி இருக்கான்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துக்குள்ள உடச்சு வச்சிருக்கான். திரும்ப திரும்ப செதுக்குறான் செதுக்குறான் உடச்சுக்கிட்டே இருக்கான். ஹீரோவுக்கு அந்த இடத்துக்குள்ள இருந்து இப்படியே காலங்கள் போய்கிட்டே கிடக்கு. சும்மா ஒரு நாள் அரை நாள்லாம் ஓடிக்கிட்டுல ஹீரோக்கு அந்த இடத்துக்கு வந்து வருஷ கணக்கா போய்கிட்டே இருக்கு. ஹீரோ செதுக்க செதுக்க ஒரு ஒரு பொம்மையிலும் அந்த இடத்துக்குள்ள இருந்து விரிசல் மட்டும்தான் ஏற்படுது. திரும்ப திரும்ப ஹீரோ ஒரு பக்கம் கடுப்புல சரக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கான் வேற. இப்ப அப்படியே சீனை கட் பண்ணி வெளியே காமிக்க போகுது போகுது. பதினாறு வருஷம் பரபர பரன்னு போய்கிட்டே இருக்கு. பதினாறு வருஷம் போக அந்த இடத்துக்குள்ள இருந்து அந்த குட்டி பையன் இப்ப பெரிய பையனா வளர்ந்துட்டான். மாமா இன்னைக்கு உங்களுக்கு அளவாதான் சரக்கு, வயசாயிடுச்சுட்டு சரக்கு குடிச்சு சரக்கு குடிச்சு உடம்பு கெடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து கொடுக்க ஹீரோவும் சரி சொல்றானே அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து போதும் அப்படின்ட்டு வாங்கிக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த இடத்துக்குள்ள நம்ம குட்டி பையனுக்கு இப்ப கல்யாணமே ஆயிடுச்சு. ஊர் மக்களா ஒரு பக்கம் பொண்ணுக்கு ரொம்ப வரதட்சணை கொடுத்துருக்காங்களாம்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு சிலர் பையன் நல்லா இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க, ஒரு பக்கம் ஹீரோ கோல்டு காயின்லாம் கொடுத்துட்டு வர எல்லாருக்கும் வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கான். வாடகைனா அதாவது ஹீரோ கடன் கொடுத்துக்கிட்டு இருக்கான். எல்லாருமே கடனுக்காக அந்த இதுக்குள்ள ரிசிப்ட் கொடுக்க இதே மாதிரி ஹீரோ ஹீரோவுக்கே தெரியாம பல பேருக்கு கடனை கொடுத்து தொலைஞ்சிட்டான். இந்த பக்கம் ரொம்ப காலங்கள் போக திரும்பி குட்டி பையனுக்கு ஒரு குழந்தையே போயிடுச்சு. என்னோட பையன் நல்லா அழகா இருக்கான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ சிலை செதுக்கி சிலை செதுக்கி இது போர் அடிக்குது அப்படின்ட்டு ஹீரோ தனியா வெளியே வரலான்னு பார்த்தா வெளியே வர எல்லாரும் மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த இடத்துக்குள்ள இருந்து எல்லாருமே ஹீரோவுக்கு கடன் வாங்கினவங்க தான். அந்த இடத்துக்குள்ள இருந்து வாங்க புது மாம்பழம் வந்திருக்கு, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட யார்கிட்டயும் கடன் வசூலிக்கலாம் வரல, நீங்க ஜாலியா இருங்க அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து ஹீரோ போய்கிட்டு இருக்கான். ஹீரோ சொல்றான், எனக்கே தெரியாம என் காலத்துல நான் நிறைய கடனை கொடுத்து தொலைஞ்சிட்டேன், எல்லாருமே மரியாதை செலுத்துறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு பக்கம் ஹீரோ ஒரு சிலையை செஞ்சு வச்சுட்டான். பட் வச்சதுக்கு அப்புறமா அது அந்த இடத்துக்குள்ள இருந்து உடையுது. ஹீரோவுக்கு அந்த இடத்துக்குள்ள இருந்து பைத்தியமே பிடிச்சிரும் போல. இந்த ஏஜ் அப்படின்னா என்ன, என்னால இந்த ஏஜை புரிஞ்சுக்கவே முடியல. மனுஷங்களோட வாழ்க்கையை நான் சுமார் இருபது வருஷத்துக்கும் மேல வாழ்ந்துட்டேன். அதாவது நான் ஒரு ட்ரூ ஹியூமனாவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இருந்தாலும் என்னால இந்த மனுஷங்களோட ஏஜ் ஏஜ் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியல. இந்த ஹெவன்லி விதிமுறைகள், இந்த ஹெவன்லி தாவோனா என்னன்றதை எனக்கு தெரியல அப்படின்ட்டு ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டே கிடக்கான். அது மட்டும் இல்லாம இதை புரிஞ்சுக்க நம்மளுக்கு இந்த டைமிங் போதாது போல, ரொம்ப கம்மியா புரியுதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அடுத்த நிமிஷம் திடீர்னு டோர் ஓப்பன் ஆகுது. ஒரு குட்டி பையன் ஓடி வந்துகிட்டு இருக்கான். தாத்தா அப்பாவுக்கு தெரியாம சரக்கு நான் திருடி வந்துட்டேன், என்னோட சாக்லேட் கொடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ அந்த இடத்துக்குள்ள இருந்து சாக்லேட்டுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பிள்ளை ஏமாத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கான் அந்த பையனுக்கு. சரி தாத்தா எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க தினைக்கும் அந்த சரக்கு குடிக்கிறீங்களே, இது நல்லதா கெட்டதான்ற மாதிரி கேட்க திடீர்னு அந்த இடத்துக்குள்ள இருந்து மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவனும் வந்துடுறான். வந்தவனும் அந்த இடத்துக்குள்ள இருந்து இன்னைக்கு போதும் மாமா சரக்குன்ற மாதிரி சொல்ல, சரிடா ஒரு செப்பு மட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ குடிக்கிறான். சின்ன பையன் இன்னமும் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் கிடந்துக்கிட்டு. சரி உன்னோட அப்பாவுக்கு உடல்நிலை எப்படி இருக்குடா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னோட அப்பாவுக்கா அது வயசானா வரக்கூடிய அந்த நோய் தான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ தட்டி கொடுத்துட்டு அந்த இடத்துக்கு வந்து கிளம்புறான். குட்டி பையனோட குட்டி பையன் தாத்தா நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். சரக்கு குடிக்கிறது நல்லதா கேட்டதான்னு. அதுக்கு நம்ம பெரிய குட்டி பையன் என்ன சொல்றான்னா, அது வந்து அவரோட வாழ்க்கைடா, அவரோட வாழ்க்கையில அவர் அனுபவப்பட்டதுனால தான் அவர் சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, அது அவரோட ஒரு சில தனிப்பட்ட விஷயங்கள்ன்ற மாதிரி சொல்ல இதோட அந்த சீனையும் கட் பண்றாங்க. அதாவது ஹீரோவுக்கு வர கஷ்டத்தினால தான் ஹீரோ அந்த இதுக்கு வந்து சரக்கு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் அவர் அந்த அளவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் மொத்த குதிரையில அடிச்சுட்டு ஓட்டிக்கிட்டே இருக்க பின்னாடி ஒருத்தன் நடந்து வந்துகிட்டு இருக்கான். உன்னால இன்னும் எவ்வளவு தூரம் தான் போக முடியுதுன்னு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. தப்கடின்னு ஹீரோட வாசலுக்கு முன்னாடி வந்து விழுந்துக்கிட்டு வாங் மாஸ்டர் வாங் மாஸ்டர் பிரின்ஸ் ஆபத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்குள்ள வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் டோர் ஓபன் பண்ணிட்டு வரான். கத்தாதீங்க கொஞ்சம் பொறுமையான்ற மாதிரி சொல்ல வாங் மாஸ்டர் பிரின்ஸ் ஆபத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு திரும்பி அந்த இடத்துக்குள்ள இருந்து மயக்கமாயிடுறான். ஹீரோவும் முன்னாடி வந்துகிட்டு இருக்க நானும் இவன் எங்கேருந்து ஓடி வரானேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், ஆனா அவன் போயும் போயும் உங்ககிட்ட தான் வந்திருக்கானா, ஒரு ஒரு மனுஷ பய உங்ககிட்ட வந்திருக்கானா, அப்ப உனக்கு அவனுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய எனர்ஜிஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெரிய கிளவுடுக்குள்ள வந்து ஒரு எலும்பு கூடு ஒன்று வருது. ஹீரோவா இவனுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, நீ மரியாதையா விலகிறது நல்லது, நானும் உன் கூட எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லும் போது என்ன பேசுற அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு வந்து அட்டாக் பண்ணும்போது ஜாக் அடுத்த நிமிஷமே வெளியே வந்து மண்டவோட உடைச்சிடறான். இது என்ன பேயா என்ன இது அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஜாக் மொத்தத்தையும் அந்த இடத்துக்குள்ள வந்து உறிஞ்சிர, இல்ல நீங்க மனுஷங்க இல்ல நீங்க மனுஷங்க இல்ல அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து விழுந்தடிச்சிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். ஜாக்கும் நான் அவனை கொல்லவா அப்படின்ற மாதிரி கேட்க அவன் பல ஆண்டுகளா மனுஷ வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான், அதை தொல்லை பண்ண இந்த சின்ன பையனுக்கு தகுதியே இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க சைட்ல இருந்து டோர் ஓபன் ஆகுது. ஒரு விஷயத்த சொன்னோம்னா இவங்களே கடன் கொடுத்தவங்கன்னா ஓனர் அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள வந்து ஷாக் ஆகிக்கிட்டு இருக்கா. ஹீரோவும் அவர்கிட்ட ஒரு ரெண்டு பேர் இருக்கப்பாங்களா, இவனை தூக்கிட்டு வந்து என் வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதிர்ச்சியானமா அப்படியே அந்த இடத்துக்கு வந்து அமைதியா வந்து பாக்குறான். காயம் அடைஞ்சிருக்கு. ரைட்டு லெஃப்ட்னு அந்த இடத்துக்கு வந்து சுத்தி சுத்தி பாக்குறாரு. யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. வாங் மாஸ்டர் இந்த ஆள் கொஞ்சம் பெரிய ஆள் மாதிரி தெரியுது, அதனால இதை இப்படியே விட்டுருவோம், இல்லைன்னா பெரிய அதிகாரிகள் கிட்ட சொல்லிடுவோம், இல்லைன்னா உங்களை ஜெயில தள்ளிடுவாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோ அதெல்லாம் பரவாயில்ல, இவனை வீட்டுக்குள்ள கொண்டு கூட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். வாங் மாஸ்டர் ரொம்பவே நல்லவரா இருக்காரு, ரொம்பவே நேர்மையானவரா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவன் வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிடுறான். வாங்க அப்படின்ட்டு கத்திக்கிட்டு ஆ வந்துட்டேன், இவனை வாங் மாஸ்டர் வீட்டுக்குள்ள கூட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு வந்து சொல்ல அடுத்த நிமிஷமே வாங் மாஸ்டரோட வீட்டுக்குள்ள கூட்டு வந்துடுறாங்க. அதாவது நம்ம ஹீரோட வீட்டுக்குள்ள அவனோட வாயில நிறைய பிளட்டா இருக்கு. ஹீரோவும் இவனை இப்படியே விட்டா இவன் கண்டிப்பா இறந்துருவான்டா அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து அவனோட பவர்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இவனை கொஞ்சமா ஹீல் பண்றாரு. காயத்தோட இருக்கான், செத்து கித்து தொலைஞ்சிட்டானா என்ன பண்றது அப்படின்னு தான் ஹீரோ அந்த இடத்துக்கு இருந்து ஹீல் பண்ணி விட்டுருக்காரு. ஒரு பக்கம் திரும்பியும் போயிட்டு நைட் நேரத்துல சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காரு மனுஷன். ஹீரோ இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சரக்குலேயே தான் வந்து தன்னோட வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஏதோ ஒரு பெரிய இடத்த தான் காமிக்கிறாங்க. அந்த இடத்துல இந்த டபுக்கடி வந்து விழுகிறான் அவன். நேத்து நைட்டு நம்ம ஹீரோவை கூட சண்டை போட்டானா அவன் தான் நான் மாஸ்டரை பார்க்கணும், நான் மாஸ்டரை பார்க்கணும், சீக்கிரம் மாஸ்டரை கூட்டுவாங்கடா அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாருமே வந்து பிடிக்கிறாங்க. ஏய் விடுங்கடா மாஸ்டரை கூட்டுவாங்கடா அப்படின்ட்டு எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து தட்டி விட்டுக்கிட்டு இருக்கான். என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துக்குள்ள இருந்து யாரோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. மேல மண்டையில தொப்பியை மாட்டிக்கிட்டு மாஸ்டர் மாஸ்டர் என்ன ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு மாதிரி அந்த இடத்துக்குள்ள இருந்து பயங்கர வேகத்துல தட்டு தடுமாறி அவன் ஓடி வந்துகிட்டு இருக்க. புதுசா காமிக்கிற இவனோட பவர் லெவலை கூட என்னன்னு மென்ஷன் பண்ணல. இதோட இந்த எபிசோடையும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒரு நாள் எபிசோட்ல சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. ஏதாவது எக்ஸ்பிளைன்ல மாற்றங்கள் வேணும் அப்படின்னா அதையும் சொல்லிட்டு போயிடுங்க, மாத்திக்கிறேன். சரி, எதை சொல்றதா இருந்தாலும் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்ப்போம். Bye guys.